அம்மோ காஃபி போடுமா.
என்னங்க சம்பளம் வாங்கிட்டீங்களா? மளிகை சாமான்லாம் வாங்கணுங்க.
அது அப்பாடா, சம்பளத்துல 3000 ரூபாய் மிச்சமாயிருக்கு. போன மாசமே எல்லா செலவும் முடிஞ்சுச்சு. இந்த காசை மிச்சம் பண்ணிடலாம். அம்மோ போன மாசம் தானே வாங்கணும், அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா?
வாங்கி ஒரு மாதம் ஆச்சுங்க.
சரிம்மா, இந்தா என்ன செலவு இருக்கோ இதை வச்சு பாத்துக்கோ.
ம்.
டேய், மருந்து மாத்திரெல்லாம் வாங்கன்றா, பணம் இருந்தா 1000 ரூபா குடுறா.
பா, என்கிட்ட காசு இல்லப்பா.
உன்கிட்ட ஒரு 1000 ரூபா இல்லையாடா? நீ எல்லாம் எதுக்குடா வேலைக்கு போற?
என்னடா வாழ்க்கை இது, சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா செலவுக்கே காசு பத்த மாட்டேங்குது.
இந்தப்பா மீதி காசு.
மீதி காசா? என்னப்பா?
உன்கிட்ட ஒரு 1000 ரூபா இல்லையாடா? நீ எல்லாம் எதுக்குடா?
ஐயோ, இவர்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை போலயே. ம். ஆ மாமா, இந்தாங்க 1000 ரூபாய், உங்கள் பையன் கொடுக்க சொன்னாங்க.
சரிம்மா.
ஏங்க இந்தாங்க, செலவுக்கு வச்சுக்கோங்க. உங்கள் காசு தான், அப்பப்போ மிச்சம் பண்ண காசு தாங்க. உங்களால் சேர்த்த முடியலன்னு நமக்காக நான் சேர்த்து வச்சேன்.